Brother வணக்கங்க.
ஆ வணக்கம் சார்.
நீங்கள் என்ன ப்ராப்ளத்துக்காக நம்ம வைத்தியசாலைக்கு வந்தீங்க?
சார், எனக்கு குதிங்கால் அடிபட்டுருச்சு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. நான் ஃபேஸ் இது இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், பார்த்துட்டு வந்தேன்.
சரிங்க. ஓகே ஓகேங்க. சரிங்க.
அதெல்லாம் நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க, வந்தால் இங்கே ரெடி ஆகும்னு சொன்னாங்க.
அதான். சரிங்க சரிங்க.
வந்தேன், மொத கட்டு போட்டேன், கொஞ்சம் வலி ரெடி ஆயிடுச்சு, சுமாராச்சு.
சரிங்க.
ரெண்டாவது கட்டு போட்டு சுத்தமாக ரெடி ஆயிடுச்சு.
சரிங்க.
மூணாவது கட்டு போட்டிருக்கு, நல்லா நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ முதல் மாதிரிலாம் உங்களுக்கு வலி எதுவும் இல்லைல்ல?
இல்லை, அந்த அளவுக்கு எதுவும் இல்லை.
ஓகே, நன்றி.
எனக்கு இங்கே வந்ததுக்கு சந்தோஷம் இருக்குது. நானும் இது எங்கெங்கேயோ பார்த்தேன், எங்கேயுமே ரெடி ஆகலை. இங்கே இங்கே வந்து தான் இங்கே வந்து தான் ரெடி ஆகிருக்கு.
உங்களுக்கு இங்கே வந்து தான் ரெடியாக இருக்குது. நிறைய பக்கம் பார்த்துருக்கீங்க. ஓகே.
டெய்லியுமே எனக்கு ஒரு ஃபீலிங்காகவே இருக்கும், எழுந்து நடந்தா இருக்கும்.
ஓ சரி.
ஏன்னா குதிங்கால் இல்லையா, எல்லாமே பேலன்ஸ் பண்ணி நடக்கணும் இல்லையா.
ஆமாம்.
அது இங்கே வந்து வந்ததுனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஒரு
ஓகே, ரொம்ப ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க உங்கள் feedback கொடுத்ததுக்கு. நன்றி நன்றி
கண்டிப்பா சார், எனக்கும் ரொம்ப இது ரொம்ப thanks.
நன்றி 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 நன்றி.
எஸ்.